ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்கால் கேக் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். நல்லா பொற பொறன்னு நல்லா கிறிஸ்பியாக ஆட்டுக்கால் கேக் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரநூறு கிராம் ரவா எடுத்துக்கலாம். அதே அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம், இரநூறு கிராம். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். சர்க்கரையும் ரவாவும் போட்டாச்சு. அடுத்தது நூற்றி அஞ் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் டால்டா எடுத்துக்கலாம். அது கடாயில் போட்டு சூடு பண்ணிக்கலாம். டால்டா நல்லா சூடாகுது பாருங்கள். அரை கிலோ மைதா எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு போட்டுக்கிறேன். இரநூத்தம்பது இரநூத்தம்பது இருக்குது. அப்படியே எல்லாத்தையும் கலந்துக்கலாம். உப்பு கலந்து வச்சுருக்கேன், லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. டால்டாவை கலந்துருக்கோம்ல, அதை ஊற்றிக்கலாம். அதை அப்படியே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி கலந்துக்கலாம். பாருங்கள், பிசைஞ்சு வச்சாச்சு. அடுத்தது நம்ம உருட்டிக்கலாம். இதுமாதிரி இந்த ஒரு உருண்டை எடுத்து ஒரு ரவுண்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த கத்தியால் கட் பண்ணிக்கலாம். அப்படியே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அப்படியே தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு நான் பிடிச்ச ஒரு உருண்டைக்கு தான். அடுத்த உருண்டை இங்கே ரெடி ஆகுது. இதை அப்படியே நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு.
கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு.
அவனுக்கு மாமா பிள்ளை.
எண்ணெய் சூடாகுது. சூடாகினோடனே போட்டுக்கலாம்.
சாமி.
எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
போட்டு.
எண்ணெய் சூடாயிடுச்சு, போடலாம்.
சோறு தின்னு ஓடிடாங்க, வேணாம், இங்க வேலை இருக்கு.
எண்ணெயில் போட்டாச்சு பாருங்கள். பொரிச்சு எடுக்கலாம்.
கத்தியால வரலடா, ஒன்று ஒன்றா செய்யறதுன்னா ஆசி வாங்கி கொடுத்துடலாம். முட்டை தோசை, முட்டை தோசை. அதுவும் ஓகே.
நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ ரெண்டாவது எடு போடலாம்.
அள்ளி போடுறீ.
எடுத்துட்டு தான் வந்தேன்.
நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள்.
ஒன்று ஒன்றா சொல்கிறேன், என்ன?
நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள்.
அள்ளி போடுறீங்கன்னா
பாருங்க, சாஃப்டாக வந்திருக்கு. அப்படியே வாயில் வச்சா நல்லா கரையும்.
போடல, அதான் உங்களுக்கு பாதி பேருக்கு இல்லை.
நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். அப்படியே பஞ்சு போல் இருக்கா?
நல்லா இருக்கா?
செஞ்சு முடிச்சாச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக பொற பொறன்னு வந்துருச்சு. கையில் வச்சோடனே உடையுது பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. பசங்க ஸ்கூல் விட்டு வந்தால் நல்லா சுவையான ஆட்டுக்கால் கேக் சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.